Sri குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். நமஹ. எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றக்கூடிய இயல்பை பெற்ற கும்ப ராசி பக்த கொடிகளே, கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளிடத்துல ஒரு தனி திறமை காணப்படுறது. எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடிய இயல்பை பெற்றவர்கள். ஒரு சூழ்நிலையில எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், ஒரு இடத்துல யாராவது உங்கள்கிட்ட சண்டை போடுற மாதிரி வந்தா கூட அவங்களுடைய தோள்ல கையை போட்டு அவர்களையும் நட்பாக மாற்றக்கூடிய ஒரு திறமை இது எல்லாருக்கும் அமைஞ்சிராது. இந்த கும்பராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த திறமை இயல்பாக இருக்கும். அதை போல எவ்வளவு கையில பணம் இருந்தாலும் வெளி காட்டிக்கொள்ளாமல் இருப்பார்கள். எந்தெந்த இடத்துல எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கணும், எந்த இடத்துல பணிந்து இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இயல்பை பெற்றவர்கள். சூழ்நிலைகளை சமாளிக்க தெரிந்தவர்கள் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள். அந்த விதத்திலே இந்த கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் இங்கிதத்தோடு செயல்படக்கூடிய இயல்பை பெற்று வெற்றி பெறக்கூடியவர்கள். இவ்வளவு திறமை வாய்ந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.
ஜோதிட ஆர்வலர்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு வினா, ஒரு பயம். இந்த ஆண்டினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது மிகவும் கடுமையான கிரக அமைப்பை பெற்றவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள் என்ற தகவல்கள் காதில் விழுகின்றதே. இன்றைய காலகட்டங்களில் பலவிதமான மீடியாக்கள்ல பல ஜோதிடர்கள் கூறக்கூடிய கருத்துக்கள் எங்களுக்கு பயத்தை கொடுக்கின்றது என்று கும்ப ராசியை சார்ந்த பல பக்த கோடிகள் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கும்பராசி சார்ந்த பக்த கோடிகள் ஜோதிட ஆர்வலர்கள், இந்த பேசிக் நாலேஜ் உடையவர்களுக்கு இந்த பயம் இருப்பது உண்மைதான். இந்த பயம் இருக்கிறது உண்மைதான். அதுக்கு என்ன காரணம்? உங்களது ராசி நாதன் என்று சொல்லக்கூடிய 1 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் உங்களது ராசியிலேயே கடந்து வருகின்றார். ஜென்ம சனீஸ்வர பகவானுடைய தாக்கம். உங்களது ராசிக்கு தன லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 2 11க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை கடந்து வருகின்றார். இரண்டாவது ஸ்தானமாகிய வாக்கு தன குடும்ப ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த கிரக அமைப்புகளை பொறுத்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நமக்கு அனுகூலத்தை கொடுக்குமா என்று ஜோதிட ஆர்வலர்கள் சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஜோதிட ரீதியான மற்றொரு சூக்ஷ்மத்தையும் ரகசியத்தையும் நாம் சிந்தித்து இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக மாற்ற முடியுமா? கும்பராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக மாற்ற முடியுமா என்பதையும் நாம் சிந்திக்க முடியும். மந்தகாரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிச்சாலும், வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிச்சாலும், அட்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிச்சாலும், குரு பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சாலும், குரு பகவானுடைய பார்வை எந்தெந்த ராசியில் பதிகின்றது என்பதை நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வைகள் மூலம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ஏற்றங்கள் மாற்றங்கள் நாடி வரப்போறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ள ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். இப்ப குரு பகவானுடைய பார்வைகள் எந்தெந்த ஸ்தானத்தில் பதிகின்றது என்ற தீர்மானத்தை தீர்மானித்து அதன் பிறகு கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் ரீதியாக எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டை கூட நீங்கள் அனுகூலமான சிந்தனைகளில் சிந்திக்க முடியும். அந்த விதத்தில் குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் பதிகின்றது.
கடந்த காலத்துல மனதில் இருந்த கவலைகள் நீங்க போறது, கஷ்டங்கள் நீங்க போறது, பயங்கள் நீங்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இனி இந்த வாழ்க்கை இவ்வளவுதான் என்று தீர்மானித்தவர்களுக்கு கூட ஆரோக்கியத்தில் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. நல்ல முன்னேற்றங்கள் மூலம் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. குரு பகவானுடைய பார்வை அட்டமஸ்தானத்தில் பதியும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், பயங்கள் நீங்கும், சந்தேகங்கள் நீங்கும். சில சமயங்கள்ல இந்த சந்தேகம் அப்படிங்கிறது வந்துடுத்துன்னா நிம்மதியே இருக்காது. அந்த விதத்துல மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்கப் போகின்றது. குரு பகவானுடைய பார்வையானது தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் பதிகின்றது. 10வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய பிசினஸ் டெவலப் ஆக போறது. பலவிதமான கடினமான உழைப்பை கொடுத்து தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல சபார்டினேட்டுடைய கோஆபரேஷன் கிடைக்க போறது. மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்க போறது. சில சமயங்கள்ல சில பக்த கொடிகளுக்கு ஆபீஸ்ல இந்த மேல் அதிகாரிகள் கடுபிடிகள் கடுமையா இருக்கும். அந்த சமயத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அபரிதமான மன உளைச்சல்களை பெறுகிறார்கள். மேல் அதிகாரிகள் சில பேரை அப்படியே பழி வாங்குறது, அவளை ரொம்ப பனிஷ் பண்றது, திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்ய சொல்றது, என்னத்தான் கையில அவள்கிட்ட அதிகாரம் இருந்தாலும் இவைகளெல்லாம் பாபங்கள். உங்களுக்கு உயர்ந்த ஒரு பதவி கிடைச்சிருக்குன்னா நீங்க போன ஜென்மாவில் செஞ்ச புண்ணியம், பதவியாம் பூர்வ புண்ணியானாம். இன்னைக்கு நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒரு மேனேஜரா இருக்கேள், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல சீஃபா இருக்கேள் அப்படின்னா நீங்கள் போன ஜென்மாவில் செஞ்ச புண்ணியம் அந்த உயர்ந்த பதவியில இருக்கேள். கீழே இருக்கிறவாளை ரொம்ப பனிஷ் பண்ணீங்கன்னா அவ மனம் நோகிற மாதிரி நீங்க செயல்பட்டேன்னா அந்த கர்மாக்கள், அந்த பாபங்கள் உங்களது குழந்தைகளை பாதிக்கும். அதை போல உங்களுக்கு அடுத்த ஜென்மாவில பாதிக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த ஜென்மாவிலேயே வள்ளுவர் மிக அழகாக கூறுவார், காலம்பர ஒருத்தருக்கு நான் யாராவது ஏதாவது இடைஞ்சல் பண்ணினேன்னா அதற்கான பலன்கள், அதோடைய இடையூறுகள் சாயங்காலமே நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறார். அதனால உயரிய நிலைகளில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் கீழ் இருக்கக்கூடியவர்களை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆக்காமல் பார்த்து கொள்ளுங்கள்.
கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடந்த காலத்துல அதை போல மன உளைச்சலை தாண்டி வந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்களை குரு பகவான் பார்வை கொடுக்க போறது. குரு பகவானுடைய பார்வை 12வது ஸ்தானத்துல பதிகிறது. சுபமான செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். எவ்வளவு விலை தங்கம் வித்தாலும் கோல்டு வாங்குவீங்க, மனைகள் வாங்குவீங்க, இடங்கள் வாங்குவீங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் பதிகின்றது. வீடுகள் வாங்கக்கூடிய, மனைகள் வாங்கக்கூடிய, ஆடைகள் வாங்கக்கூடிய, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போறது. விரயஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது சுப செலவுகள் ஏற்படும். அதை போல ஆலய திருப்பணிகளுக்கெல்லாம் உதவுவீர்கள். எந்தெந்த இடத்துலெல்லாம் ஆலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த இடத்துலெல்லாம் உங்களுடைய பொருளாதார உதவிகளை நீங்கள் செய்து இறைவனுடைய அருளை பெறக்கூடிய வாய்ப்புகள், தான தர்மங்கள் நிறைய செய்வீர்கள். தான தர்மங்கள் செய்து மகான்களுக்கும் குருமார்களுக்கும் உதவக்கூடிய பாக்கியங்களை செய்து அதன் மூலமாக புண்ணியம் சேர்க்கக்கூடிய, புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைய போறது. இந்த தமிழ் புத்தாண்டுல கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் ரீதியாக எந்தெந்த விதத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களது ராசிக்கு தன லாப ஸ்தானாதிபதி அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை கடக்கும் பொழுது தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இருந்தாலும் தனஸ்தானாதிபதி சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது பழைய பாக்கிகளை எல்லாம் வசூல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. கடந்த காலத்திலே உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் சுமார் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக சில நிதி நிறுவனங்கள்ல பெரிய தொகையை போட்டிருப்பீர்கள். அந்த நிதி நிறுவனம் என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு கவலைப்பட்டு இருப்பீங்க. அந்த நிதி நிறுவனத்தை அரசு துறை ஏற்று அதில் டெபாசிட் பண்ணியிருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த பழைய தொகையை வாங்கி கொடுப்பார்கள். நெடு நாட்களுக்கு முன்னால் காணாமல் போன தொகை, காணாமல் போன ஆடை ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. உங்களது ராசிநாதன் உங்களது ராசியை கடந்து வரும்பொழுது கடினமான வேலை பலுக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. உங்களது வாக்கு ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும்.
அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். வயதில் பெரியோர்கள் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த சத்தான சரிவிகித உணவை திட்டமிட வேண்டும் என்பதை தீர்மானித்து சத்தான சரிவிகித உணவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கும்பராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வரும். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ஆதாயம் விரயம் ரீதியாக கும்ப ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு ஆதாயம் 14, விரயம் 14, இவை இரண்டும் சமமாக கும்பராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு காணப்படுகின்றது. ஆகையினால் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில வரவும் இந்த ஆண்டினுடைய நிறைவில் ஏற்படக்கூடிய செலவும் ஒன்றாக காணப்படுகின்றது. ஆகையினால் வரவு பெருகும் பொழுது செலவு செய்யும் பொழுது பொறுமை தேவை, நிதானம் தேவை, சிக்கனம் தேவை. வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற பாடலை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தோடு செயல்படுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை ஞாயிற்றுக்கிழமையில் சென்று வழிபடுவது, தேய்பிறை அட்டமையில் புனுகு ஜவ்வாது சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு சாத்துவது, சனீஸ்வர பகவானுடைய குரு என்று சொல்லக்கூடிய சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அனுகிரகத்தை சிந்திப்பது, சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அட்டகத்தை தினம்தோறும் படிப்பது, கேட்பது இந்த ஆண்டை மேலும் வெற்றி ஆண்டாக ஆக்கக்கூடிய தெய்வீக ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து உங்கள் செயல்பாடுகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கு நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 guru peyarchi நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசி சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசி சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசி சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.